பார்த்தா தெரியுது, சில பேர் வந்து அப்படியே மனசுலேயே ஓடுது. இல்லை, ஓகே, சங்கர் சார் இந்த படம் எடுக்கிறாங்க, அவரே கூப்பிட்ருக்காங்க. உதயச்சந்திரன் சார் வந்து ஒரு பெரிய வந்து அந்த எழுத்தாளர், அந்த புக்கு வந்து அந்த மாபெரும் சபைகள் புக்கு அப்படி எழு எழுதிருக்காங்க. கோபிநாத் பற்றி ஒரு திறமை பேச்சு பற்றி கேட்கவே வேண்டாம். அண்ட் ரோகிணி, சாரி ரோகிணி பற்றி நான் பேச சொல்கிறதில்ல, ரொம்ப அறிவாளி ரோகிணி, அண்ட் சமூகத்து மேலே அக்கறை உள்ளவங்க, அவங்க பேசியிருக்காங்க. சரி, ஆர்டிஸ்ட் ஒரு ஹீரோ யாராவது கூப்பிடணும்னா சிவகுமார் இருக்காரேப்பா, அருமையாக என்ன பேசுகிறாரு, எவ்வளோ படிச்சிருக்காரு, என்ன பண்ணுறாரு, மகாபாரதத்தை வந்து அப்படியே இருந்து six hours hats off to him. இந்த ஏஜில் வந்து கண்டினியூஸ் அது குரல் பற்றி எதை பற்றி அவரே கூப்பிட்டுருக்கலாமே. ஆ, அது வேண்டாம். சரி, கமலஹாசன் எவ்வளோ அறிவாளி, எவ்வளோ படிச்சிருக்காரு, அவரே கூப்பிட்டுருக்கலாமே. அதெல்லாம் விட்டுட்டு இந்த எழுபத்தஞ்சு வயசுலேயும் கூலிங் கிளாஸ் போட்டு ஸ்லோ மோஷன்லேயே நடந்து வர்ற இந்த ஆள் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டுருக்காங்களே அப்படின்னு சொல்லி யாரும் நினைப்பாங்க. ஸோ ஜாகிரதைப்பா ஆ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நண்பர்களே, வந்து இந்த உலகமே வந்து எழுத்து புத்தகங்கள் அதனாலே வந்து இயங்குது. கதை கதை இல்லாமல் கதை சொல்லாத, கதை இல்லாத கதை கேட்காத உலகத்தில் எந்த நாடும் இல்லை, எந்த ஊரும் இல்லை.